உயிரை காவு வாங்கும் பஞ்சு மிட்டாய். உங்கள் குழந்தைகளுக்கு இதை மட்டும் வாங்கி தர வேண்டாம். அதில் உள்ள ரசாயன கலவை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சர்க்கரையை முக்கிய மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கப்படும் பஞ்சு மிட்டாய் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடும் உணவுப் பொருட்களில் முக்கியமானதாக உள்ளது. திருவிழாக்கள், கண்காட்சிகள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் பஞ்சு மிட்டாய் அதிகம் விற்பனை செய்யப்படுகிறது. பஞ்சு மிட்டாயின் நிறத்தை கூட்டுவதற்காக பல்வேறு வண்ண நிறமிகள் சேர்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் கேரளாவில் துணிகளுக்கு சாயம் ஏற்ற பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை பயன்படுத்தி பஞ்சு மிட்டாய் தயாரிக்கப்படுவதாக புகார்கள் எழுந்தது. இதனையடுத்து கேரளா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கொல்லம் மாவட்டத்தில் விற்பனை செய்த வடமாநிலத்தவர்களின் வீடுகளை சோதனை செய்தனர். இதில் துணிகளுக்கு நிறம் ஏற்ற பயன்படுத்தப்படும் ரோடமைன் என்னும் ரசாயனம் கண்டுபிடித்தனர். புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ரோடமையின் ரசாயனத்தை பஞ்சு மிட்டாயில் கலந்திருப்பதைக் கண்டு கேரள உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் அவற்றை பறிமுதல் செய்து பஞ்சு மிட்டாய் தயாரித்த வடமாநில இளைஞர்களையும் கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். அது மட்டுமின்றி பஞ்சு மிட்டாய் விற்பதற்கு தடை விதித்தனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி கடற்கரை பகுதி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் விற்கப்படும் பிங்க் நிற பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை உருவாக்கும் ரசாயனங்கள் கலக்கப்படுவதை உணவு பாதுகாப்புத்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இந்த நிலையில் அந்த பஞ்சு மிட்டாய்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவற்றிலும் கேன்சரை உருவாக்கக்கூடிய விஷத்தன்மை கொண்ட ரசாயனம் கலப்பிருப்பதாக சந்தேகம் கொண்டு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அவற்றை வாங்கி சோதனை செய்தனர். அதிலும் ரோடமின் பி என்ற விஷ நிறமி இருப்பது தெரியவந்தது. ரோடமைன் பி நச்சுத்தன்மை வாய்ந்தது மற்றும் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் உட்பட பல்வேறு உறுப்புகளில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். ரோடமைன் பி கலந்த உணவுப் பொருட்களை உட்கொள்வதால் நுகர்வு குமட்டல், வாந்தி அல்லது வயிற்றுப்போக்கு போன்ற இரைப்பை குடல் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ரோடமைன் பி உட்கொள்வது நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம். இது தலை சுற்றல், தலைவலி அல்லது குழப்பம் போன்ற அறிகுறிகளுக்கு வழிவகுக்கும். மேலும் ஊதுவத்தியின் குச்சி போன்ற பகுதியில் ரோஸ் அல்லது பச்சை நிறத்தில் சாயம் பூசப்பட்டு இருக்கும். இதை இண்டஸ்ட்ரியல் டை என்று அழைக்கின்றார்கள். இது உண்பதற்கு ஏற்றதல்ல. பஞ்சு மிட்டாய்களில் ரோஸ் கலர் வருவதற்கு ரோடமைன் பியை பயன்படுத்துகிறார்கள். இது புற்றுநோயை ஏற்படுத்தும் ஆபத்துடையது. குழந்தைகள் இதை விரும்பி உண்பதால் எளிதிலேயே இந்த ஆபத்திற்கு உள்ளாகலாம். வடநாட்டு வாலிபர்களும் இதன் விஷத்தன்மை அறியாமல் விற்கிறார்கள். இதற்கிடையில் சென்னை மெரினா கடற்கரையில் விற்பனை செய்யப்பட்ட பஞ்சு மிட்டாய்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் நிறமிகள் கலக்கப்பட்டுள்ளது தெரியவந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உயிரை காவு வாங்கக்கூடிய பஞ்சு மிட்டாயை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை வலுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தினசேவல்.